வணக்கம், நான் உங்கள் nadunilai tharasu Venkatesan. Vijay மாநாடு நடத்துவதற்கு அரசாங்கம் விதித்த கட்டுப்பாடுகளை பற்றி போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் மாநாட்டிற்கு வருபவர்களுக்கு விஜய் என்ன கட்டளைகளை போட்டிருக்காரு, என்ன உத்தரவுகளை போட்டிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வரும் அக்டோபர் 27ஆம் தேதி
விஜய் மாநாடு நடத்துகிறாரு. இந்த மாநாட்டுக்கு வந்து வர்றவங்களுக்கு சில உத்தரவுகளை வந்து விஜய் போட்டிருக்காரு. மொத்தம் 8 உத்தரவுகளை போட்டிருக்காரு. முதலாவதா மாநாட்டுக்கு வர்றவங்க பெண் காவலர்களை மதித்து நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் காவலர்கள் வந்து ஒரு கடவுளுக்கு சமமானவங்க தான். ஏன்னா நமக்கு சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து கொடுக்குறவங்களே அவங்க தான். சில காவலர்கள் கருப்பாடுகளாக இருக்கலாம், இருப்பாங்க, அது மறுக்க முடியாது. ஆனாலும் கூட சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது காவல்துறை தான். அதனால் வந்து பெண் காவலர்களை மட்டும் இல்லை, ஆண் காவலர்களையும் நம்ம மதித்து தான் ஆகணும். அதுக்காக பெண் காவலர்களை தான் மதிக்க சொன்னார், ஆண் காவலர்களை மதிக்க சொல்ல அப்படின்னாலாம் யாரும் எடுத்துக்காதீங்க. மொத்தமாக இதனுடைய உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா, காவலர்களை மதிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சரியானதாக இருக்கும். சரி, ரெண்டாவது உத்தரவு என்ன அப்படின்னா, குடித்து விட்டு யாரும் மாநாட்டிற்கு வரக்கூடாது. இது ரெண்டாவது கண்டிஷன். உலகத்திலே எந்த அரசியல் கட்சி தலைவராவது குடிச்சிட்டு மாநாட்டுக்கு வராதீங்க அப்படின்னு சொன்னதை பார்த்துருக்கீங்களா? எந்த தலைவர்களும் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொன்னதில்லை. குடிக்காம மாநாட்டுக்கு வரணும், குடிச்சிட்டு வரக்கூடாது அப்படின்ட்டு எந்த தலைவராவது இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலக தலைவர்களில் யாராவது சொல்லியிருக்காங்களா? உலகத்திலே குடிக்காம என் மாநாட்டுக்கு வரணும்டா அப்படின்னு சொல்கிறது நம்ம தளபதி மட்டும்தான் தான் இருப்பார். இன்னொரு விஷயம் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். இப்போது குடிச்சிட்டு மாநாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு, நாம் இதை பாராட்டி தான் ஆகணும். அதே மாதிரியே குடிச்சவங்க எவனும் குடிகாரன் எவனும் எனக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்ட்டு விஜய் சொல்லுவாரா? சொல்ல முடியுமா? இப்போ குடிகாரனாக இருக்கான், டேய் குடிகாரனா நீ, தமிழக வெற்றி கழகம் என் கட்சி, என் கட்சிக்கு நீ ஓட்டு போடாத அப்படின்ட்டு விஜய் சொல்லுவாரா? இதில் விஜய் ரசிகர்களே எத்தனை பேர் இருப்பாங்க குடிக்கிறவங்க, அவங்கெல்லாம் ஓட்டு போடாதன்னு விஜய் சொல்லுவாரா? அப்படி சொன்னால் அவர் ஜெயிக்க முடியுமா? ஒரு இடத்துலயே ஜெயிக்க முடியுமா? இதெல்லாம் விஜய் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். மத இருந்துக்கிட்டு மாநாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறது சரிதான். குடிச்சிட்டு வந்தான்னா ஏதாவது லோலாய் பண்ணுவான், ஏதாவது சண்டை நடக்கும், ஏதாவது பேசுவான். ஏன்னா அவன் பேச மாட்டான், அந்த உள்ள இருக்கிற போதை உணர்வு வந்து அவனை ஏதோ ஒரு பேச வச்சு ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அப்போ மாநாடு வந்து பிரச்சனை இல்லாமல் நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவர் வந்து குடிச்சிட்டு யாரும் வராதிங்க மாநாட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாரு போல். அது வந்து நாம் கவனத்தில் எடுத்துக்கணும். விஜய் ரசிகர்கள் அவருக்கு வந்து நீங்கள் வந்து நல்லது செய்யணும், விஜய் எதிர்காலத்தில் ஒரு நல்ல தலைவராக வரணும், விஜய் வந்து இந்த நாடை வந்து ஆளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு அவர் சொல்கிறத கேளுங்க. குடிச்சிட்டு மாநாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் எத்தனை ரசிகன் குடிக்காமல் மாநாட்டுக்கு போக போகிறான் அப்படின்றத நாமும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.